அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்றும் இளமையோட இருக்கக்கூடிய துளசி நீர் பத்தி பார்க்க போறோம். முதல்ல நம்ம இந்த துளசி நீர் எப்படி செய்யறது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு சுத்தமான ஒரு காப்பர் பாத்திரத்துல தண்ணி ஊத்தி அந்த தண்ணியில ஒரு கைப்பிடி அளவு துளசி இலை போட்டு அந்த துளசி இலைய எட்டு மணி நேரம் அந்த தண்ணி நீங்க ஆடாம அசையாம வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை மட்டும் வெறும் வயிற்றுல நீங்க குடிக்கணும். இது வந்து உங்களால ஒரு சொம்பு நிறச்சு குடிக்க முடிஞ்ச ஒரு சொம்பு நிறச்சு குடிங்க, இல்ல ஒரு ஒன் ஆர் டூ கிளாஸ் நீங்க குடிக்க ஆரம்பிக்கலாம். இது போல நம்ம நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்துட்டு இருந்தோம்னா நம்ம உடம்புல வரக்கூடிய நானூத்தி நாற்பத்தெட்டு வகையான நோய்களை குணமாக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய தோல் சுருக்கங்கள் குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது நம்மளுடைய நரம்புகள், ஒவ்வொரு நரம்புமே பலப்பட ஆரம்பிக்கும். பார்வை குறைபாடு உள்ளவங்க அந்த பார்வை குணமாக ஆரம்பிக்கும். வயசாகும் போது நமக்கு வரக்கூடிய பார்வைகள் குணமாக ஆரம்பிக்கும். இதனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ஒரு இளமையான தோற்றத்துக்கு வர ஆரம்பிப்போம். அடுத்தது நம்ம உடம்புல எந்த பகுதியில புற்றுநோய் இருந்தாலுமே இந்த துளசி நீர் அருந்தனால அந்த புற்றுநோய் பரிபூர்ணமா குணமும் ஆகும். அதுக்கு அடுத்தது வாய் துர்நாற்றத்தை இந்த துளசி நீர் போக்குற தன்மை இருக்கு. நம்மளோட உடம்புல உள்ள கிருமி நாசினியாவும் துளசியை நம்ம பயன்படுத்தலாம். துளசி இலைய போட்டு ஊற வச்ச நீரை தொடர்ந்து பருகி வந்தா நீரிழிவு நோய் வரவே வராது. நம்மளோட வியர்வை நாற்றத்தை தவிர்க்கறக்கும் குளிக்கும் போது நீர்ல முந்தைய நாளே கொஞ்சம் துளசி இலை போட்டு வச்சு அதுல குளிச்சோம்னா நாற்றம் நம்ம உடம்ப விட்டு முழுசா போகும். அதே போல நம்ம தோல்ல பல நாட்களா இருக்கக்கூடிய படை, சொறி, சிரங்கு இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம குளிக்கும் போது துளசி இலையால குணமடை செய்ய முடியும். துளசி இலைய எலுமிச்சை சாறு விட்டு நல்லா மை போல அரைச்சு அந்த விழுத நம்ம தோல்ல தடவிட்டு வந்தா படை சொறி மறைய ஆரம்பிக்கும். சிறுநீர் கோளாறு உள்ளவங்க துளசி விதையை நன்கு அரைச்சு அதை சாப்பிட்டுட்டு வர வேணும். கூடவே உடலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீரும் பருகிட்டு வர அவங்களுக்கு அந்த பிரச்சனையும் சரியாகும். பொதுவா வியாதி உள்ளவங்க தான் துளசி நீரை குடிக்க வேணும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. நல்ல ஆரோக்கியமா இருப்பவர்களும் தினமும் ஒரு டம்ளர் துளசி நீரை பருகி வரலாம். இதனால நம்ம உடம்பு எப்பயுமே ஹெல்த்தியாகவும் இளமையான தோற்றத்தோடும் நம்ம காணப்பட ஆரம்பிப்போம். மிக்க நன்றி.